ஹலோ விவாஸ், மீனராசி நேயர்களுக்கு ஏழரை சனியுடைய முதல் கட்டமான விரய சனியானது தற்போது நடந்து கொண்டு இருக்கிறது. என்னதான் பணத்தை சம்பாதித்தாலுமே அந்த பணத்தை பார்த்தீங்கன்னா சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்து கொண்டே இருக்கின்ற மீனராசி நேயர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களிலாவது ஏதாவது மாற்றங்களானது ஏற்பட்டு நீங்க பணத்தை சேமித்து வைக்க முடியுமா? அதே போலதாங்க தொழிலில் ஏதாவது புதிதாக தற்போது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? அதன் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடுமா? இல்லை என்றால் சற்று பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடுமா? வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது தற்போது சாதகமாக இருக்கா என்பது குறித்த பல முக்கியமான தகவலையும் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி வரப்போகின்ற நாட்கள் அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளலாம். இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமாகும்? அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு வாழ்க்கையை தானே நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுல இதெல்லாம் எப்படி நம்மளால கணிச்சு சொல்ல முடியும் அப்படின்னு உங்க ஒரு சிலருக்கு சந்தேகங்களானது இருக்கலாங்க. ஆனால் ஜோதிடத்தின் படி பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் கிரகங்களுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த ஓரளவுக்கு நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நம்ம முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தோடு இருந்துட்டு வரும்போது அந்த பிரச்சனைகளை நம்ம முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளலாம். அதே போலதாங்க ஏதாவது நல்லது நடக்க போகுது என்று தெரிந்தால் அந்த இடத்துல இன்னும் நம்முடைய இன்புட்டை அதிகமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் அதிகப்படியான லாபமும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. இப்படிதான் ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில பெரிதளவு உதவி செய்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சரிங்க, இப்படி ஜோதிடத்தின் மூலமாக கணித்து சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்கள் எல்லாமே அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு யதார்த்தமான உண்மையை சொல்லணும்னா ஒரு தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. மீதம் இருக்கக்கூடிய பத்து சதவீதமானது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பொது பலன்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து மீன ராசி நேயர்களுக்குமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடும். எனவே அந்த வகையில தான் தற்போது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியில இருந்து வரப்போகின்ற டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையிலான இந்த இடைப்பட்ட ஏழு நாட்கள்ல மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இனி நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் பிரச்சனைகள் வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
டிசம்பர் மாதத்துடைய நான்காவது வாரமான இந்த வாரமானது, அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுடைய இறுதி டிசம்பர் மாதத்துடைய இறுதி வாரத்துல தான் நாம இப்போது சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்கோங்க. ஸோ அந்த வகையில திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில நவ கிரகங்களுடைய சஞ்சாரத்தை வைத்து பார்க்கும்போது சூரியன் உங்களுக்கு தனுசு ராசியில நின்று கொண்டு சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் விருச்சக ராசியில அமர்ந்து இருக்கின்றார். வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி தனுசு ராசிக்கு இடமாறப் போகிறார். புதன் விருச்சக ராசியில இருக்கின்றார். மேசத்துல குருவுடைய சஞ்சாரமும் சுக்கிரன் துலாம் ராசியிலையும் அமர்ந்து கொண்டு இருக்கின்றார். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி விருச்சக ராசிக்கு செல்ல போகிறார். மற்றபடிக்கு கும்பத்துல சனி, மீனத்துல ராகு, கன்னியில கேது என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் நடைபெறப் போவது கிடையாது. எனவேதான் இந்த வாரம் இந்த ஒரு கிரகங்களுடைய சஞ்சாரம் கூட்டணி பார்வைகளால இனி வரப்போகின்ற நாட்கள் மீனராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோ மூலமாக நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்களே, அதாவது குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களே, இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது சூரியன் உங்களுக்கு பத்தாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசியல்வாதிகள் அர்ப்பணிப்போடு பணியாற்றி மக்களுடைய மனதுல நல்ல ஒரு இடத்தை பிடிப்பார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக சொல்லணும்னா அரசாங்க வேலைகளானது சுணக்கமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும் என்பதால கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லதாக இருக்க கொடுங்க. போட்டி பந்தயங்களானது உங்களுக்கு நல்ல அனுகூலமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. ஸோ மீனராசி மற்றும் மீன லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்கள் இந்த வாரத்துல பார்த்தீங்கன்னா நீங்க யாருடன் வேண்டுமென்றாலும் போட்டி பந்தயங்கள்ல கலந்து கொள்ளலாம். நிச்சயமாக நீங்க உங்களுடைய முழுமையான எஃபோர்ட் போட்டீங்கன்னா அதுல உங்களுக்கு சாதகமான அனுகூலமான பலன்கள் கிடைப்பதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாங்க. அதே போலதாங்க ஆன்லைன் வர்த்தகங்கள்ல அதிக சிரத்தையுடன் ஈடுபடுவீர்கள். பங்கு பரிவர்த்தனை முதலீடுகள் பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய வகையில மீனராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ தாராளமாக பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நிச்சயமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் எந்தவித முன் அனுபவமும் இன்றி நீங்கள் அந்த ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு தோல்விதான் கிடைக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதை பற்றிய கொஞ்சமாவது அதனுடைய ஒரு அனுபவமானது நமக்கு இருக்கணுங்க. அப்போதுதான் அதில் நம்ம சக்ஸஸ் ஆக முடியும். ஸோ ஆல்ரெடி நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறவங்க வேணால் இந்த வாரத்தில் ட்ரை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல லாபமானது கிடைக்க கொடுங்க. மேலும் செவ்வாய் உங்களுக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா குடும்ப நலனுக்காக இரவு பகலாக உழைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பணத்தை சேமித்து வைக்கணும், நம்முடைய எதிர்காலத்திற்கு இந்த பணமானது ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தால பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா நீங்க உழைப்பீர்கள். அதாவது இரவு பகல் பாராமல் நீங்க உழைப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாங்க.
ஆர்டர்களை பெறுவதற்காக சில அலைச்சல்கள் மிகுந்த வெளியூர் பயணத்தை மேற்கொண்டுட்டு வருவீர்கள். அதாவது தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விதமான எஃபர்ட்ஸை நீங்கள் போடுவீங்க. அதன் மூலமாக ஓரளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. நிச்சயமாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்படும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க. அதே போல புதன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து இருக்காரு. புதனுடைய இந்த ஒரு சஞ்சாரமானது மீனராசி மற்றும் மீன லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. நீங்க எது செய்தாலுமே அதுல உங்களுக்கு லாபமானது கிடைக்க கொடுங்க. ரொம்ப நாட்களாகவே தொழிலில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா முடக்க நிலையானது இருந்திருக்கலாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடியவர்கள் இனி வரப்போகின்ற இந்த வாரமும் அப்படியே தான் இருக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு அசால்ட்டாக விட்டுறாதீங்க. இந்த வாரம் நீங்கள் எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா அதற்கேற்ற லாபம் கிடைக்கும். காரணம் என்னன்னா புதன் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து இருக்காரு. நீங்கள் முழு முயற்சியோடு செய்துட்டு வரக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் லாபத்தை சேர்க்கக்கூடிய வகையில புதனுடைய அமைப்பானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் கழுத்தை இறுக்கிய கடன்கள்ல இருந்து மீளுவீர்கள். அந்த அளவிற்கு தற்போது பண வருமானமானது கைக்கு வந்து சேரும். இதன் மூலமாக வாங்கிய கடனை பார்த்தீங்கன்னா அடைத்து விடலாங்க. குரு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காங்க. அரசாங்க ஊழியர்கள் வேலை மாறுதலால் வீடு மாற வேண்டிய கட்டாயமானது உருவாகும். சுக்கிரன் எட்டு மற்றும் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டு இருக்காரு. கலை நயத்தோடு வியாபாரம் செய்வீர்கள். சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரு. நிலம் வாங்கி விற்கக்கூடிய தொழில், இரும்பு வியாபாரம் மிகப்பெரிய வருமானத்தை கொடுக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ இந்த தொழில் யாராவது செய்பவர்களாக இருந்தீங்கன்னா இன்னும் அதிகப்படியான எஃபர்ட் போட்டு இந்த வாரத்தில் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்காத அளவிலான லாபம் கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய பழைய கடன்கள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா அடைத்து விடலாங்க. மேலும் ஆடம்பர விருந்துல கலந்து கொள்ளலாம். உங்களுக்கு மனம் மகிழும்படியான சில நல்ல விஷயங்களானது நடக்க கொடுங்க. மொத்தத்தில் மீனராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள் நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவிற்கான முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு வாரமாக அமையப்போகிறது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான வாரம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே, ஆனால் எங்களுக்கு எதுவுமே நடக்கல அப்படின்னு கேட்பீங்க. காரணம் என்னன்னா எப்போதுமே கிரகங்களுடைய அமைப்பு நமக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்மளுடைய சொந்த உழைப்பானது இருக்கணுங்க. இந்த இரண்டும் சேரும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கான ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க கொடுங்க. இதுல ஏதாவது ஒன்று இல்லைன்னா கூட பார்த்தீங்கன்னா நமக்கு பாதி அளவுக்கு லாபம் தான் கிடைக்கக்கூடும். ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா மீனராசி நேயர்களுக்கு கிரகங்கள் கை கொடுத்திருக்கு. ஸோ இந்த நேரத்தில் நீங்களும் நல்லா உழைச்சிங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல மாற்றத்தை பார்த்தீங்கன்னா இனி வருகின்ற நாட்களில் பெற்றுக்கொள்ளலாம் என்பதில் உங்களுக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாங்க.
அதே போல மீனராசி நேயர்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாராவது இருந்தால் அவங்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதன் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்கள்ல அவங்க எப்படி நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல இனி நடந்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை அவங்க அனுபவிக்கலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.